இந்நாள் பொன்னாள் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய நாள் டிசம்பர் பதினாறாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு சனிக்கிழமை, சோபகிருத்து வருடம் கார்த்திகை மாதம் முப்பதாம் திருநாள். அருமையான நாள்னு சொல்லலாம். ஏன்னா இந்த மாதிரி நாட்கள்ல சதுர்த்தி திதி உத்திராடம் நட்சத்திரம் மகர ராசி சேர்ந்த ஒரு நாள்ல பொதுவாகவே விநாயகருக்கு வழிபாடு பண்றது உங்களுடைய முதுகெலும்பில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகும். L four L five spondylitis சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் நிறைய பேர் இந்த ரீசன்ட் பாஸ்ட்ல பார்த்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகணும்னா சதுர்த்தி திதி அன்னைக்கு பொதுவாகவே விநாயகர் வழிபாடு செய்வது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். அதே மாதிரி லைஃப்ல இருக்கக்கூடிய போக் பேக் போன் சம்பந்தப்பட்ட ப்ராப்ளம் நிவர்த்தி ஆகக்கூடிய அருமையான நாள்னு சொல்லலாம். இந்த மாதிரி நாட்கள்ல மிருகசீரிஷ நட்சத்திரக்காரங்களுக்கு லைட்டா கோபம் ரொம்ப அதிகமாக வரும். அந்த கோபத்தை தவிர்க்க வேண்டும் என்றால் இன்றைய நாள் நீங்க பானகத்தை நரசிம்மருக்கு நைவேத்தியம் செய்துவிட்டு அந்த பானகத்தை எடுத்துக்கொள்வது நல்லது. பானகம் எப்படி செய்வது அப்படின்னு யூடியூப்ல போட்டு பாருங்க, நல்லா தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. அதுல ரொம்ப முக்கியமானது கொஞ்சம் மிளகு அரைச்சு போடுறது ரொம்ப சிரேஷ்டத்தை தரும். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேலைகள்ல விட்டுப்போன காரியங்கள், விட்டுப்போன ப்ராஜெக்ட், விட்டுப்போன வேலைகள் எல்லாமே திரும்பி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள். இந்த மாதிரி நாட்கள்ல பொதுவாகவே எந்த வேலையாக நீங்க இருந்தாலும் சரி, ஒருவேளை நீங்க பிஸ்னஸ் பண்ணக்கூடிய ஆளா இருந்தாலும் சரி, ஒரு டீச்சராக இருந்தாலும் சரி, ஒரு பேங்கராக இருந்தாலும் சரி, மீடியா செக்மெண்ட்ல பணிபுரியக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரி, ஒரு போஸ்ட்மேனாக இருந்தாலும் சரி, எதெல்லாம் விட்டு போயிருக்கோ அந்த விட்டு போன விஷயங்கள்லாம் மறுபடியும் நமக்கு வரக்கூடிய பிராப்தம் உண்டாகும். சூரியன் நின்ற நட்சத்திரம் புதன், அது வக்கரம் பெறுகிறது. ஆனால் இன்றைய நாள் எதெல்லாம் நீங்க விட்டு போயிடுத்தே அப்படின்னு ஃபீல் பண்ணுவீங்களோ அது அத்தனையும் மறுபடியும் வரக்கூடிய நாளாக இருக்கப்படுது. அனந்த சயனன் பத்மநாபன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் தாமரை நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அப்பா சம்பந்தப்பட்ட ரொம்ப முக்கியமான ஒரு சப்போர்ட் இன்றைய நாள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அப்பாவுடைய உடல்நிலையில் சற்று கவனமா இருக்கணும். ஏன்னா உத்திராட நட்சத்திரம் எப்பெல்லாம் ஓடுதோ அந்த நாள்ல உத்திராட நட்சத்திரம்ங்கிறது சூரியனுடைய நட்சத்திரம். அது இப்போ புதன் உடைய நட்சத்திரத்துல பயணம் பண்ணிருக்கு. அந்த புதன் இப்போ வக்கரமாகி இருக்கிறார். காலபுருஷனுக்கு ஒன்பதாம் வீடுன்னு சொல்லக்கூடிய தனுசு ராசியிலே இந்த நாள்ல பொதுவாகவே வண்டி வாகனங்கள் ஆகட்டும், எழுத்துப்பூர்வமான விஷயங்கள் ஆகட்டும், இதெல்லாம் சுத்த கவனமா இருக்கிறது நல்லது. அப்பாவுடைய உடல்நிலைகள்ல கொஞ்சம் அக்கறை காட்ட வேண்டிய நாளா இருக்கும். மற்றபடி நீங்க எடுக்கக்கூடிய காரியங்கள் எல்லாமே நல்லபடியா இருக்கும். வேலைகள்ல பாஸ் என்ன சொல்றாரோ நல்லா புரிஞ்சுட்டு அதை தகுந்த மாதிரி நீங்கள் செயல்படுறது உங்களுக்கு நல்ல ஒரு பெயரை கொடுக்கும். அவர் ஒன்று சொல்ல நான் ஒன்று சொன்ன ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்னு சொல்லலாம். முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நாளாக அந்த நாளை எடுத்துக்கொள்ளலாம். அருணாச்சலேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம்.
மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எதிர்பாராத பல நல்ல காரியங்கள் நடக்கக்கூடிய அமோகமான நாள்னு சொல்லலாம். பொதுவா இந்த உத்திராட நட்சத்திரம் எப்பெல்லாம் ஓடுதோ அப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்க பாஸ் உங்களுக்கு ரொம்ப ஒத்தாசையாக இருப்பார்கள். உங்களுக்கு யாரை நீங்க ரிப்போர்ட் பண்றீங்களோ அவங்க உங்க அப்பா ரொம்ப க்ளோஸா இருப்பாங்க. மூத்த பையன் மூலியமா நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். யதார்த்தமான பல நல்ல காரியங்கள் நடக்கக்கூடிய அமோகமான நாளாக இன்றைய நாள் இருக்க போறதுன்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு திரிகோணங்கள்ல ரொம்ப முக்கியமான திரிகோணம்னு சொல்லக்கூடியது பாக்ய திரிகோணம். அது இன்றைய நாள் ரொம்ப ஒரு பிரம்மாண்டமான ஒரு வேல்யூ உங்களுக்கு கொடுக்கும். எப்படிப்பட்ட வேல்யூன்னா, நம்ம என்ன எதிர்பார்க்கிறோமோ அந்த எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்கள் கரெக்டா நடந்து முடியும், எந்த விதமான தடை தாமதங்கள் இல்லாம. அதுல புதனுடைய நட்சத்திரத்துல போறதுனால, அந்த புதன் வக்கரமா இருக்கிறதுனால எதெல்லாம் உங்களை விட்டு போச்சோ, எதெல்லாம் நமக்கு நடக்காதுன்னு நீங்க ஃபீல் பண்றீங்களோ அத்தனையுமே இன்றைய நாள் நடக்கக்கூடிய பிராப்தம் ஒன்று இன்றைய நாள் கண்டிப்பாக உருவாகும். மிகப்பெரிய நம்பிக்கையாக உங்கள் ஃபேமிலிக்கே நீங்க இருப்பீங்கன்னு சொல்லலாம். அமோகமான நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சீதாராமன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பல பயணங்கள் நம்ம எதிர்பார்க்காம நடக்கிற மாதிரி வரும். சில பயணங்கள் வந்து நம்ம பண்ணணும்னு நினைச்சு பண்ண முடியாம இருந்த பயணங்கள்லாம் இன்றைய நாள் உங்களுக்கு கண்டிப்பாக அமையக்கூடிய பிராப்தம் உண்டாகும். மனோதிடம் சங்கல்பம் அப்படின்னு சொல்லுவோம். அதெல்லாம் பிரம்மாண்டமா ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில உங்க மனம் ரொம்ப சந்தோஷத்தை எடுக்கக்கூடிய நாளா இருக்கப்படுது. பல பேருக்கு மகிழ்ச்சிகரமான பல விஷயங்கள் நடக்கக்கூடிய, குடும்பத்திலும் நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கக்கூடிய அபாரமான நாள். நீங்க தான் என்ன சொல்றீங்களோ அதை அப்படியே உங்க வீட்டுல இந்த நாள் ஃபாலோ பண்ணுவாங்க. ரொம்பவுமே ஏற்றமான நல்ல வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய அபாரமான நாள்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பிரசன்ன வெங்கடாச்சலபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பிளான் பண்ண காரியங்கள்லாம் தள்ளி போயின்னு இருக்கே, எனக்கு எப்போ இது நடக்கும்னு தெரியலையே அப்படின்னு ஃபீல் பண்ணக்கூடிய நபர்களுக்கு இந்த நாள் நல்ல ஒரு ஆதரவு குரல் உரைக்கும்னு சொல்லலாம். யார் அந்த ஆதரவை கொடுப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்க அப்பா கொடுப்பாரு, உங்க பையன் கொடுப்பாங்க, உங்க பாஸ் கொடுப்பாரு. மூத்தவங்க அரசாங்க உத்தியோகிகள் மூலியமாக, அரசாங்கத்தின் மூலியமாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இன்றைய நாள் நடக்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும். ரொம்ப நேர்மையா இருப்பீங்க. ரொம்ப தைரியமாக பல விஷயங்களை நீங்கள் சாதித்து கொள்ளக்கூடிய அபாரமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அலமேலு மங்கத்தாயார் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம்.
துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சுகஸ்தானம்னு சொல்லுவோம் பொதுவாகவே. ஏன்னா நம்ம எதிர்பார்ப்புகள் பிளானிங் அப்படின்னு சொல்லுவோம். அது எல்லாமே இன்றைய நாள் ரொம்ப டக்கு டக்குன்னு நடக்கும். அதே மாதிரி அவசரமே பட மாட்டீங்க. எதுவாக இருந்தாலும் கரெக்டாக கணக்கச்சிதமாக நல்லா யோசித்து செயல்படக்கூடிய ஒரு பிராப்தம். அதனால் நிறைய பேர் வந்து உங்களை பார்ப்பாங்க. நீங்கள் நிறைய பேரை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். இரத்த பந்த உறவுகள், சொந்த பந்தங்கள், அம்மா மூலியமாக நிறைய கௌரவத்தை பெறக்கூடிய, உங்களுக்கென்று ஒரு மதிப்பு மரியாதை பெறக்கூடிய அமோகமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் நினைக்கிறது எல்லாமே நல்லபடியாக நடக்கும். இது நடக்காதுங்கிற மாதிரி எதுவுமே இருக்காது. ரொம்பவுமே யோகமாகும், நல்ல வெற்றிகளை காணக்கூடிய அபாரமான நாளாக இருக்கப்படுதுன்னு சொல்லலாம். உங்களுக்கே ஒரு நெஞ்சை நிமித்திட்டு உட்காந்துருப்பீங்க, என்னால் ஏன் பண்ண முடியாதுன்னு. அந்த மாதிரி ரொம்ப சந்தோஷமா இருக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை, மற்றவர்களாக உழைத்து கொட்டக்கூடிய ஒரு மனப்பான்மை பொதுவாகவே துலாம் ராசி அல்லது துலாம் லக்னத்துல ஒரு வேளை பிறந்திருந்தீங்கன்னா நூறு சதவீதம் உண்டு. உங்களுக்கு கண்டிப்பா நல்ல பெயர் கிடைக்கும். தைரியமா இருங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் யோக நரசிம்மர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் காஷாய நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு திடீர் பிரயாணங்கள் இருக்கக்கூடிய நாள். மாமனார் மூலியமாக நிறைய நல்ல விஷயங்கள் கிடைக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். நிறைய தப்புக்கள் எதுவாக இருந்தாலும் சரி, அந்த தப்புக்கள் எல்லாமே நீங்க கரெக்டாக சரி செய்து கொள்ளக்கூடிய நாளாக இந்த நாள் மாறப்போறதுன்னு சொல்லலாம். நம்முடைய லைஃப்ல ரொம்ப முக்கியமானது கான்ஃபிடன்ஸ். நம்மளால் அதை சாதிக்க முடியுங்கிற நம்பிக்கை. அந்த நம்பிக்கை இன்றைய நாள் உங்களை பார்த்தோன்னா பத்து பேருக்கு அப்படியே ஒய்ஃபை மாதிரி பரவும். அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு நம்பிக்கை கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. குடுக்கல் வாங்கல், கையெழுத்திடல், அக்ரிமெண்ட் போடுறது, ஒரு முக்கியமான பயணம், இது எல்லாம் நடந்து முடியக்கூடிய, அதாவது நல்லபடியாக நடந்து முடியக்கூடிய அபாரமான நாள்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அனந்தேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிரவுன் நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு புதிய முயற்சிகள் எதுவாக இருந்தாலும் சரி, உங்க நேர்மையின் காரணமாக அது உங்கள் கண்டிப்பாக வசமாகும் சொல்லலாம். உங்க ஸ்ட்ரீட் ஃபார்வர்ட்னஸ், பத்து பேருக்கு உதவ வேண்டும்ங்கிற எண்ணம், எப்பெல்லாம் அந்த சூரியனுடைய நட்சத்திரம் ஓடின்னு இருக்கோ அந்த நாள்ல பொதுவாகவே உங்க வார்த்தைகளுக்கு பயங்கரமான மதிப்பு கிடைக்கும். ஏன்னா நீங்க அந்த விஷயத்த சொன்னீங்கன்னா யாருக்கும் ஒரு சைட்ல தப்பு ஒரு சைட்ல கரெக்டுன்னு இருக்காது. ரெண்டு சைடுமே சரிசமமாக நியாய தர்மங்களை நல்லா புரிஞ்சுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி பேசுவீங்க. அதனால் குடும்பத்தில் நல்ல ஆரோக்கியமான விஷயங்கள் நடக்கும். முடிஞ்சா கோதுமை சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு உணவை எடுத்துக்கொள்வது ரொம்ப பெரிய ஏற்றத்தை கொடுக்கும், அனுகிரகத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா இருப்பீங்க. வேலை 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 வேலைன்னு பயங்கரமான வேலைகள்ல முக்கியத்துவம் பெறுவீங்க. ஏன்னா சூரியன் அப்படிங்கக்கூடிய கிரகம் வந்து பத்து பேருக்கு வெளிச்சம் கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். அது இன்றைய நாள் உங்களை நட்சத்திரமாக மாறுவது. மகர ராசியில உத்திராட நட்சத்திரம் தான் ஓடின்னு இருக்கு. அதனால இன்றைய நாள் பொதுவாகவே மகர ராசி, கன்னி ராசி, அதே மாதிரி ரிஷப ராசி நண்பர்களுக்கு யோகமா இருக்கும். உங்ககிட்ட இருந்தா அந்த வெளிச்சத்தை நீங்க மற்றவங்களுக்கு பாஸ் பண்ணுவீங்கன்னு சொல்லலாம். உங்களுக்கு ஒரு நல்ல காரியம் இன்றைய நாள் நடக்க போறது. அப்பா மூலியமா, பாஸ் மூலியமா, மூத்த பையன் மூலியமா, அதே மாதிரி அரசாங்கத்தின் மூலியமா, அரசியல்வாதிகள் மூலியமாக நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அபாரமான நாளாக இருக்கப்படும். நிறைய பேருக்கு முதுகெலும்புல வலி வேதனைகள்லாம் வரும். அதெல்லாம் இந்த நாள் சரியா போயிடும். ரொம்ப சந்தோஷமா இருக்கக்கூடிய அபாரமான நாளா இருக்கப்படுதுன்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இது எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. மறுபடியும் அது உங்களுக்கே வந்து சேரும். நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க, இந்த பொருள் நமக்கு வேண்டான்னு நினைக்கிறேன் அப்படின்னு விட்டுட்டு போயிருப்பீங்க. மறுபடியும் அதே இந்த பையன் எனக்கு வேண்டான்னு நிராகரிச்சிருப்பீங்க. ஒரு வருஷத்துக்கு அப்புறம் மறுபடியும் அதே வரன்னு வரும். இந்த மாதிரி எத்தனை பேருடைய லைஃப்ல நடந்திருக்கும். கும்பத்துக்கு பாதி பேருக்கு லவ் மேரேஜ் தான் ஆயிருக்கும். இந்த ஒரு காலகட்டங்களுக்கு இன்றைய நாள் நீங்கள் நினைத்தது எல்லாமே நல்லபடியாக முடிக்கூடிய அருமையான நாளாக இருக்கப்படுறதுன்னு சொல்லலாம். பொதுவாகவே சொந்த ஊரை விட்டு வெளியே போகிறது, கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கிறது, வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல விரயங்கள் ஏற்படுறது, கொஞ்சம் லேட்டாக நடக்கிறது, கொஞ்சம் லைட்டாக ஸ்ட்ரெஸ் ஓவராக இருக்கிறது. ஆனால் எல்லாமே நல்லபடியாக முடிப்பீங்க, பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ரொம்பவுமே யோகமாகவும் நல்ல ஒரு வாய்ப்புகளையும் தேடிக்கொள்ளக்கூடிய அபாரமான நாளாக இருக்கப்படுது. ஸ்வர்ணபுரீஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பொன்னிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு புதிய முயற்சிகள்லாம் எடுத்து பண்ணணும்னு நினைப்பீங்க. ஆனால் ஏதோ ஒரு டிஸ்டர்பன்ஸ், ஏதோ ஒரு கோபம், ஏதோ ஒரு தயக்கம். ஏன்னா லக்னத்துல ராகு கிராஸ் ஆகின்னு இருக்கான். நம்ம முடிவுகள் நமக்கு கரெக்டாக சாதகமாக நடக்கணும்னு நடக்கிற இடத்துல கரெக்டாக வந்து ராகு கிராஸ் ஆகிறது நம்ம மைண்டு எண்ணங்கள்ல நிறைய தடைகளை கொடுப்பான், விரோதமான எண்ணங்களை கொடுப்பான். அது ஏன் நடக்காது, எனக்கு மட்டும் ஏன் நடக்காது, இந்த மாதிரி கிறிஸ் கிராஸாக கேள்வி கேட்கறது, இந்த மாதிரி எண்ணங்கள்லாம் பொதுவாகவே உருவாகும். எப்பெல்லாம் இந்த உத்திராட நட்சத்திரம் பிரயாணம் பண்ணிருக்கோம் அந்த நாளில் பொதுவாகவே அப்பாவுக்கும் உங்களுக்கும் சின்ன சின்ன சங்கடங்கள், பசங்களுக்கும் உங்களுக்கும் சின்ன சின்ன சங்கடங்கள், மாமனாருடைய உடல்நிலைகளில் பாதிப்பு, இந்த மாதிரி கொஞ்சம் நம்ம கான்ஃபிடன்ஸ் கொஞ்சம் கம்மியாகிற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த மாதிரி நாட்கள் என்ன பண்ணணும், அகோர ருத்ரன் வழிபாடு பண்ணுறது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். இல்லைன்னா வீரபத்ர சுவாமி வழிபாடு பண்ணுறது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் வீரபத்ர சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிரவுன் நிறம். இந்த நாள் யாருக்கு நன்னா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் ராசி லக்னம் ரிஷபம், இரண்டாவது ராசி லக்னம் கன்னி, மூன்றாவது ராசி லக்னம் மகர ராசி அல்லது மகர லக்னத்துக்கு சூப்பராக இருக்கு. எடுக்கிற காரியங்கள்லாம் சும்மா டப்பு டப்பு நடக்கும். நீங்கள் தான் நம்பர் ஒன்னா இருக்கக்கூடிய பிராப்தம் மிக அதிகமா இருக்குன்னு சொல்லலாம். அனைவருக்கும் இன்றைய நாள் நீங்கள் நினைத்தது எல்லாமே நல்லபடியாக நடக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவன், துரோண குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.